Welcome to L V சமையல். நம்ம வாழைப்பூ வச்சு ஒரு வித்தியாசமான ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். அதோட ஸ்நாக்ஸ் ரெசிபி. இந்த வாழைப்பூவை இந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு இது மாதிரி வேக வச்சுக்கோங்க. லைட்டாக உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுக்கோங்க. பொட்டுக்கடலையை இது மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. அப்புறம் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய், இஞ்சி, பட்டை, கிராம்பு, சோம்பு இது வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இது மட்டும் அரைச்சி வச்சுருக்கேங்க. பொடியாக நறுக்கின வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, பொரிக்கிறதுக்கு எண்ணெய், உப்பு சுவைக்கேற்ப. காரத்துக்கு ஏற்ற மாதிரி தாங்க போட்டுக்கணும். நீங்கள் இது வேணும்னா போடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. பிடிக்காதவங்க அதை போட வேணாம். இந்த வேக வச்ச வாழைப்பூவை மிக்சியில் போட்டு பல்ஸ் மோடில் அரைச்சிக்கோங்க. தண்ணி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து இதை கோலா உருண்டாவையும் பண்ணலாம், வடை மாதிரியும் செய்துக்கலாம். இதை வச்சு வடை பண்ண போகிறோம் நம்ம. அதுக்கு முத பச்சை மிளகாய், இஞ்சி அரைச்சது, அந்த மசாலெலாம் போட்டு அரைச்சது உப்பு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. கொத்தமல்லி, கருவேப்பிலை, வெங்காயம், உப்பு சுவைக்கேற்ப உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அப்புறம் பொட்டுக்கடலை, பொட்டுக்கடலை மாவு, வேறு எதுவும் போடக்கூடாது. இல்லை இல்லை அரிசி மாவுலாம் கலந்துடாதீங்க, வெறும் பொட்டுக்கடலை மாவு தான் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இதை நல்லா வத வடை தட்டுற பதத்துக்கு வரணும். தண்ணி ஊற்ற வேணாம், அந்த தண்ணியே வந்து உங்களுக்கு வந்துடும். அந்த இதில் இருக்காது, வேக வச்சோம்ல அதை பிழிஞ்சு போட்டோம் பாருங்கள், அந்த தண்ணியே போதும். அதுக்கேற்ற மாதிரி பொட்டுக்கடலை போட்டுக்கோங்க மாவை, வேறு எதுவுமே சேர்க்காதீங்க, டேஸ்ட்டு மாற்றிடும். இந்த பதத்துக்கு பிசைஞ்சிக்கோங்க நல்லா. இதை தெரியவே தெரியாது வாழைப்பூவே. இந்த மாதிரி நல்லா காயணுங்க, இல்லைன்னா மொத்தம் உதிர்ந்துடும். இப்படி போட்டுக்கோங்க, சிம்மில் வேக விடுங்க. இந்த பாருங்க, அந்த மாதிரி வடை மாதிரியும் போட்டுக்கலாம், அந்த மாதிரி கோலா உருண்டை மாதிரியும் போட்டுக்கலாம், குட்டி குட்டி குட்டியாக.
இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்தோடனே எடுத்துடலாம். நல்லா ப்ரௌன் கலரில் வருது பாருங்கள். எண்ணெயும் அடங்க ஆரம்பிக்குது. அந்த சலசலப்பெல்லாம் நிற்கிது பாருங்கள். இந்த வாழைப்பூ வந்து லேடிஸ்க்கு ரொம்ப நல்லது. இந்த சுகர் பேஷண்ட்டும் நல்லா சாப்பிட்லாம் இதை. வாழைப்பூ வடை வ பல்லு இல்லாதவங்களும் சாப்பிட்லாம். மேலே க்ரன்ச்சியாக இருக்கும், உள்ளே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வேணால் பிச்சு காட்டுறேன் பாருங்கள். இதை பிடிக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.